மௌனம் ஒரு பேச்சிலா நிலை அல்லது ஒரு ஆழமான உரையாடலா? ரமண மகரிஷி பெரும்பாலும் பேசாமல் இருந்தவர். ஆனால் அவரது அருகில் இருந்தவர்கள் சொல்வது, அவர் பேசாமல் இருந்த போதும் நாங்கள் பதில்கள் பெற்றோம். ஒரு நாள் ஒரு ஆங்கில பக்தன் கேட்டார், பகவான், you don't speak, then how do you teach? ரமணர் சிரித்தார். மௌனமும் ஒரு போதனைதான், அதுவே இறுதியான போதனை. அவரின் கண்கள் பேசும், அவரின் அமைதி காற்றைப் போல பரவுகிறது. அவரது இருப்பு ஒரு அழைக்கின்ற தியானம் போல். மௌனம் என்பது வெறும் பேசாமை இல்லை, இது பரம்பொருளின் அதிர்வெண். உள்ளிருக்கும் பதில்கள் வெளிவரும் அந்த அச்சம். மௌனம் என்பது அகத்தியம், ஆன்மாவின் மொழி. ஒரு வேளையில் ஒரு பக்தர் அவரிடம் கேட்டார், உங்கள் பார்வை என் உள்ளத்தில் ஒளிவிட்டது எப்படி? ரமணர் சொன்னார், நான் உன்னை எதுவும் செய்யவில்லை, நீ உன் மனதை சற்றே அமைதியடச் செய்தாய். அப்போது உண்மை தெரிந்தது. அவர் மௌனமாக இருந்தாலும் அவரது அருகில் நிற்கும் 5 நிமிடங்கள் கூட ஒருவரின் வாழ்வை மாற்றியிருக்கிறது. இவ்வளவு சக்தி வார்த்தைகள் இல்லாமல் எப்படி சாத்தியம்? அதுதான் ரமணரின் மௌனத்தின் மர்மம். அவர் மௌனமாக இருந்தபோதும் கூட உலகம் முழுக்க அவரது வார்த்தைகள் பரவி வந்தன. அடுத்த எபிசோடில் ரமணரின் கண்களால் நிகழ்ந்த அற்புதங்கள். ஒரே பார்வையால் ஒருவர் தியானத்தில் விழுந்தார் என்றால் நீங்கள் நம்புவீர்களா? காத்திருங்கள். Subscribe code Tamil Einstein. Namasivaya.